போராட்டம்
உரிமைக்கான போராட்டம்
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
துணை நிற்போம், துணை நிற்போம்,
துணை நிற்போம், துணை நிற்போம்.
தொழிலாளர்களின் போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி
தொழிலாளர்களின் போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி துணை நிற்போம், துணை நிற்போம்.
துணை நிற்கும், துணை நிற்கும், தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தொழிலாளர்களின் கோரிக்கையை,
தொழிலாளர்களின் கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை உடனே நிறைவேற்று.
நியாயமான கோரிக்கையை, உடனே நிறைவேற்று, விற்காதே, விற்காதே,
விற்காதே, விற்காதே.
சென்னை நகர மக்களின்,
சென்னை நகர மக்களை, சென்னை நகர மக்களின் உழைப்பை தானே விற்காதே.
சென்னை நகர மக்களின் உழைப்பை தானே விற்காதே, கார்ப்பரேட்டுகளுக்கு விற்காதே, நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து, தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
கார்ப்பரேட்டுகளுக்கு விற்காதே. நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து. தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
விற்காதே, விற்காதே, தொழிலாளர்களின் உரிமைகளை கார்ப்பரேட்டுக்கு விற்காதே.
விற்காதே, விற்காதே. தொழிலாளர்களின் உரிமைகளை கார்ப்பரேட்டுக்கு விற்காதே.
வெல்லட்டும், வெல்லட்டும், இரவு பகலாக போராட்டம்,
வெல்லட்டும், வெல்லட்டும். இரவு பகலாக போராட்டம்,
உரிமைக்கான போராட்டம், மக்களின் ஆதரவு பெற்ற
உரிமைக்கான போராட்டம். மக்களின் ஆதரவு பெற்ற இடதுசாரி தலைமையிலே நடக்கின்ற போராட்டம்
இடதுசாரி தலைமையிலே நடக்கின்ற போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஏஐசிசிடியினுடைய மாநில தலைவர் பெருமதிப்பிற்குரிய தோழர் குமாரசாமி அவர்களே, உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய தலைவர் பாரதி அவர்களே, இந்த அமைப்பின் சார்பில் நடைபெறுகிற இந்த எழுச்சிமிக்க போராட்டத்தில் கடந்த பத்து நாட்களாக உறுதியோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரும் மதிப்பிற்குரிய தொழிலாளர் தோழர்களே, இதற்கு ஆதரவு நல்கக்கூடிய அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகளே, அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டம் கடந்த பத்து நாட்களாக தோழர் பாரதி அவர்கள் சொன்னதைப் போல மாநிலம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தொழிலாளர்களுடைய நியாயமான கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர் இயக்கங்களுடைய ஒரே எதிர்பார்ப்பாகவும் எதிர்பார்ப்பா எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலேதான் இந்த பிரச்சனை ஒரு சுமூகமான முறையிலும் தீர்க்கப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முழுமையான ஆதரவை தெரிவிப்பதற்காகவும் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஓரிரண்டு நாட்களுக்கு முன்பாக தோழர் செல்வா அவர்களுடைய தலைமையில், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் செல்வா அவர்கள் தலைமையில் இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக இங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதை நீங்கள் அறிவீர்கள்.
நான் வெளியூர் சென்றிருந்த காரணத்தினால் இன்று காலையில் தான் வந்தேன். வந்தவுடன் இந்த போராட்டம் பந்தலுக்கு வர வேண்டும், உங்களுக்கு நேரடியாக எங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இங்கே வருகை இருந்திருக்கிறோம். நான் இங்கே வருவது அறிந்து காலையிலிருந்து அமைச்சர், நகராட்சி துறை அமைச்சர் மாண்புமிகு கே என் நேரு அவர்களும், இங்கே இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மதிப்பிற்குரிய சேகர் பாபு அவர்களும் என்னோடு தொடர்ந்து பேசியிருக்கிறார்கள். இப்போது தலைவர்களோடும் இதை எந்த விதத்திலே சுமூகமாக தீர்க்க முடியும் என்பதற்கான ஒரு கலந்துரையாடலை நடத்தியிருக்கிறோம். மீண்டும் நிச்சயமாக அமைச்சர்களோடு பேசி இந்த தொழிலாளர்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் தொழிலாளர்கள் முன்வைத்திருக்கிற கோரிக்கைகள் நிறைவேறியது, வெற்றி பெற்றது என்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மீண்டும் அமைச்சர்களோடு பேசி ஒரு சுமூகமான தீர்வை எட்டுவதற்கான எல்லா முயற்சிகளையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கொள்ளும் என்கிற உறுதியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆகவே மீண்டும் அமைச்சர்களோடு பேசிவிட்டு தேவைப்பட்டால் அவர்களோடு நானும் இங்கே மீண்டும் பந்தலுக்கு வருவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.